அண்டை நாடான பாகிஸ்தான் கடுமையான பொருளாதார நெருக்கடியில் உள்ளது. பாகிஸ்தானின் வேலையின்மை விகிதம் கடந்த பத்தாண்டுகளில் 1.5% இருந்து 7% உயர்ந்துள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தானுக்கு மெகா ஜாக்பாட் அடித்துள்ளது. இது இந்தியா உட்பட அனைத்து நாடுகளை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தின் அட்டாக் பகுதியில் உள்ள சிந்து நதி படுகையில் சுமார் 32 கிலோமீட்டர் தொலைவுக்கு தங்கம் இருப்பது தெரிய வந்துள்ளது. 2.8 மில்லியன் டோலா தங்கம் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. ஒரு டோலா என்பது 11.66 கிராம்கள் ஆகும். 28 லட்சம் டோலா என்பது கிட்டத்தட்ட 3,26,58,675 கிராம்கள். பாகிஸ்தான் ரூபாய் மதிப்பில் இந்த தங்கத்தின் மதிப்பு 800 பில்லியன் ஆகும். இதனை பஞ்சாப் மாகாண அரசும் உறுதிப்படுத்தியுள்ளது. பஞ்சாப் சுரங்கம் மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர் சர்தார் ஷேர் அலி கோர்ச்சானி செய்தியாளர்களிடம் இதனை அதிகாரப்பூர்வமாக நேற்று அறிவித்தார். பாகிஸ்தானின் புவியியல் ஆய்வு மையம் கடந்த ஆண்டு அட்டாக்கில் தங்கம் படிவுகள் குறித்த ஆய்வை மேற்கொண்டதாகவும் அங்கு ஏராளமான தங்கத்தை கண்டுபிடித்ததாகவும் அவர் கூறினார். சர்வதேச சந்தையில் இந்த தங்கத்தின் இருப்பு மதிப்பு 700 பில்லியன் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். தங்க கையிருப்புகளை ஏலம் விடுவதற்கான விதிமுறைகளை அரசு உடனடியாக உருவாக்கியுள்ளதாகவும் ஒரு மாதத்தில் அதற்கான நடவடிக்கைகள் தொடங்கும் என்றும் தெரிகிறது. இந்தியா மற்றும் வங்கதேசத்தைக் காட்டிலும் நிலையில்லா அரசியல் நிர்வாக குழப்பத்தால் பாகிஸ்தானில் வேலையில்லா திண்டாட்டம், வறுமை அதிகமாக உள்ளது. இந்நிலையில் இந்த தங்கப் புதையல் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது பாகிஸ்தான் பொருளாதார வளர்ச்சியை எங்கோ கொண்டு சென்றுவிடும். ஆனால் அமைதியான அரசியல் சூழல் வேண்டும். தற்போது சிந்து நதியில் தங்கம் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தைச் சுற்றி பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அங்கு நதியில் பொதுமக்கள் செல்ல குளிக்கத் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இது தவிர பாகிஸ்தானின் கடற்பகுதியில் அதிகமான அளவு எண்ணெய் வளம் உள்ளது. இந்த எண்ணெய் வளத்தின் மூலம் உலகத்தில் எண்ணெய் வளம் மிக்க மிகப்பெரிய நாடாக பாகிஸ்தான் மாறும் என்று வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். இதன் மூலம் பாகிஸ்தான் மிகப்பெரிய வல்லரசு நாடாகிவிடும் என்றும் பணக்கார நாடாகிவிடும் என்றும் கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் தங்கமும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானை எங்கோ கொண்டு சென்றுவிடும் என்று தெரிகிறது. ஆனால் அதை பயனுள்ள முறையில் பயன்படுத்திக் கொள்வது பாகிஸ்தானுடைய கையில் தான் இருக்கிறது.